நார்த் கரோலைனா மாதிரி கோல்டு வெதரில் நம்ம ஊர் முருங்கை மரம் கிரவுண்டில் வச்சு வளர்க்க முடியும் அப்படின்னு சொன்னால் நம்புவீங்களா? நம்ம ஊரில் வீட்டுக்கு ஒரு முருங்கை மரம் இருக்கிறது ரொம்ப நார்மலான விஷயங்க. ஆனால் இங்கே அதே மரம் பார்க்குறதே வந்து ரொம்ப அபூர்வமாக இருக்கும். அதுவும் எந்த அந்த முருங்கை மரம் நமக்கு கிடைச்சதுன்னா ரொம்ப லக்குன்னு நான் ஃபீல் பண்ணுறேன். Hello friends, welcome to PradeesLifestyle. எல்லாருக்கும் வணக்கம். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? இன்னைக்கு நம்ம என்ன vlog பார்க்க போகிறோம் அப்படின்னா, நம்ம கார்டனுக்கு புதுசாக வந்திருக்க முருங்கை மரத்தை பற்றி தான். இதோட பாட் வந்து ரொம்ப குட்டியாக தான் இருக்குது. இவ்வளோ பெரிய மரத்துக்கு இந்த பாட் வந்து ரொம்ப குட்டி. ஸோ அதனால் நம்ம ரீபாட் பண்ண போகிறோம். இந்த வீடியோவில் நம்ம வந்து என்ன சாயில் யூஸ் பண்ணலாம், என்ன ஃபெர்டிலைசர் யூஸ் பண்ணலாம், இவ்வளோ பெரிய பாட் வந்து நம்ம யூஸ் பண்ணலாம். அது மட்டும் இல்லாமல் இங்கே என்னோட நெய்பர் கம்யூனிட்டியில் அவங்க முருங்கை மரத்தை கிரவுண்டில் வச்சுருக்காங்க. அண்ட் ஸ்டில் அது இவ்வளோ பெருசாக க்ரோ ஆயிருக்கு. வின்டரில் அவங்க எப்படி கேர் பண்ணுறாங்கன்னு நான் தெரிஞ்சிக்க டேரெக்டாக அவங்க வீட்டுக்கே போயிட்டு நிறைய கொஷின்ஸ் எல்லாம் கேட்டிருக்கேன். அதை பற்றி டீட்டெயிலாக இந்த வீடியோலையும் கொடுத்துருக்கேன். இந்த மாதிரி ஒரு ஆப்ஷனும் இருக்குது அப்படின்னு எல்லாருமே தெரிஞ்சுக்கிறதுக்காக தான் இந்த வீடியோ. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நம்ம ஊரில் ஃப்ரீயாக இருந்த கீரை இங்கே தங்கம் மாதிரி விலை விற்கிது. ஸோ அதனால் நம்ம ஒரு முருங்கை செடி வாங்கலான்னு நான் போயிருந்தேன். அங்கே பார்த்தீங்கன்னா நான் செடி வாங்க தான் போனேன். அங்கே பெரிய மரமே வச்சுருந்தாங்க. சரி நம்ம மரத்தையே வாங்கிடலான்னு சொல்லிட்டு நான் வாங்கிட்டும் வந்துட்டேன். அங்கே நான் வாங்கும்போது அதில் குட்டி குட்டியாக பூ விட்டு இருந்தது. நம்ம வீட்டுக்கு வந்து ஒரு த்ரீ டேஸ்க்கு அப்புறமா பார்த்தீங்கன்னா அதில் வந்து காய் விட ஆரம்பிச்சிருச்சு. அதை காயை பார்த்துட்டு நிஜமாவே அவ்வளோ சந்தோஷமாயிருச்சு எனக்கு. சரி நம்ம காய் விட்டுருக்கு, அதனால நம்ம இன்னும் கொஞ்சம் ஃபெர்டிலைசர்லாம் வச்சா இன்னும் அது பெருசாக ஆகும் அப்படின்னு நினச்சி நான் ஃபெர்டிலைசர் வைக்கலான்னு பார்த்தா அதோட பாட் வந்து அவ்வளோ குட்டியாக இருக்குது. மரம் பார்த்தீங்கன்னா அவ்வளோ பெருசாக இருக்குது. சரி ஓகே நம்ம ரீபாட் பண்ணலாம் அப்படின்ட்டு நான் டிசைட் பண்ணிட்டேன். நான் இருக்கிற லொக்கேஷனில் பார்த்தீங்கன்னா வின்டர் வெதருக்கு வந்து நம்ம ஊர் செடி மரம்லாம் எதுவுமே வந்து சர்வே பண்ணாதுங்க. ஸோ வின்டர் வரதுக்கு முன்னாடியே நம்ம ரீபாட் பண்ணாதான் வித்தின் டூ டு த்ரீ வீக்ஸில் நியூ பாட்க்கு அது செட் ஆகும் அப்படின்னு சொல்லிட்டு நான் வந்து ரீபாட் பண்ண ஸ்டார்ட் பண்ணிட்டேன். நியூ பாட்க்கு சேஞ்ச் பண்ணதுமே நமக்கு நிறைய கீரையும் கிடைக்கும் அண்ட் முருங்கைக்காயும் கிடைக்கும் அப்படின்ட்டு ரொம்ப சந்தோஷமாக இருக்கேன். இந்த முருங்கைக்கீரையில் பார்த்திங்கன்னா வைட்டமின் ஏ, சி அண்ட் எல்லாருக்குமே தெரியும் அதில் நிறைய அயன் இருக்குது அப்படின்ட்டு. நம்ம வந்து வீக்லி ஒன் டே வந்து நம்ம குழந்தைங்களுக்கு சமைச்சு கொடுத்தாலே போதும் அப்படின்ட்டு நான் நினைக்கிறேன். இதுக்கு மேலே நமக்கு நிறைய முருங்கைக்கீரை கிடைக்கும். நீங்களும் இந்த மாதிரி முருங்கை செடி வாங்கணும் அப்படின்ட்டு நினச்சிங்கன்னா நான் எங்கே வாங்கினேன்னு உங்கள் கூட ஷேர் பண்ணுறேன். ஸோ ஃபேஸ்புக்கில் மார்க்கெட் பிளேஸில் வந்து செக் பண்ணி பாருங்கள், நிறைய வந்து முருங்கை செடி கிடைக்கும். நான் வந்து மார்க்கெட் பிளேஸில் தாங்க வாங்கியிருந்தேன். சின்ன செடியிலேருந்து பெரிய செடி வரைக்கும் வந்து அவைலபிளாக இருக்கும். உங்களுக்கு மார்க்கெட் பிளேஸில் வாங்க விருப்பம் இல்லை அப்படின்னா சீட்ஸ் ஆஃப் இந்தியா அப்படின்ட்டு ஒரு வெப்சைட் இருக்குது. அதில் வந்து முருங்கையோட சீடும் இருக்கும் அண்ட் இல்லைன்னா ஸ்மால் பிளான்ட்ஸ் கூட கிடைக்கும். அப்படியும் இல்லைன்னா சம்டைம்ஸ் இந்தியன் ஸ்டோரில் சாப்லிங்ஸ் வச்சுருப்பாங்க, அங்கே கூட நீங்கள் செக் பண்ணி பார்க்கலாம். எனக்கு பர்ஸ்னலாக லாஸ்ட் இயர் நான் சீட் ட்ரை பண்ணேன், எனக்கு வரலை. ஸோ நான் வந்து செடி வாங்க டிசைட் பண்ணேங்க.
நீங்கள் உங்களுக்கு வந்து எது விருப்பமோ அதை நீங்கள் ட்ரை பண்ணி பார்க்கலாம். நம்ம முருங்கை மரத்தை ரொம்ப பார்த்து பார்த்து நகர்த்திட்டு வந்து ஒரு பிளேஸில் வச்சுருக்கேங்க. ஏன்னா முருங்கை மரத்தோட ஸ்டெம் வந்து ரொம்ப சாஃப்டாக இருக்கும். கொஞ்சம் வந்து நம்ம ஃபாஸ்ட்டாக ஆட்டி தூக்குனாலும் செடி வந்து உடையறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதுவும் இல்லாமல் ரொம்ப ஹைட்டாக இருக்கா, நம்ம தூக்கும்போது எங்கே உடஞ்சிர போதோ அப்படின்னு சொல்லி ரொம்ப கேர்ஃபுல்லாக வந்து நான் தூக்கி இன்னொரு பிளேஸில் வச்சுருக்கேன். இப்போ வந்து ரீபாட்டிங் ப்ராசஸை வந்து ஸ்டார்ட் பண்ணிடலாம். இந்த பாட் வந்து நான் காஸ்ட்கோவில் தாங்க வாங்கியிருந்தேன். இது புதுசாக வாங்கலை, இது பழைய பாட்டு தான். ஆனால் இந்த பாட்டை வந்து எதுக்கும் யூஸ் பண்ணாமல் எம்டியாக இருந்தது. சரி ஓகே இதிலே நம்ம வச்சிருவோம்னு சொல்லிட்டு டிசைட் பண்ணிட்டேன். இதோட சைஸ் பார்த்தீங்கன்னா twenty two point two five inches wide and nineteen inches height. இதே மாதிரி நல்லா பெரிய பாட்டில் வச்சுட்டோன்னா ஒரு ஃபைவ் டு செவன் இயர்ஸ்க்கு நம்ம பாட் சேஞ்ச் பண்ண வேணாம். நம்ம முருங்கை மரத்துக்கு பார்த்திங்கன்னா டீப் பாட் வந்து ரொம்பவே இம்பார்ட்டன்ட். Because அதோட ரூட்லாம் பார்த்திங்கன்னா லாங்காக ட்ராவல் பண்ணும். ஸோ அதனால் இந்த மாதிரி பெரிய பாட்டில் நம்ம செடியை வைக்கும்போது நம்ம பிளான்ட் நல்லாவே வளரும் அண்ட் நிறைய காயும் கொடுக்குங்க. இது சீக்கிரமாக நம்ம வந்து ரீபாட்டும் சேஞ்ச் பண்ண வேண்டாம். நீங்கள் பாட்டை சூஸ் பண்ணும்போது முக்கியமாக பாட்டமில் ட்ரைனேஜ் ஹோல் இருக்கா அப்படின்ட்டு செக் பண்ணிக்கோங்க. சப்போஸ் நம்ம ட்ரைனேஜ் ஹோல் இல்லாமல் செடி வாங்கி வச்சிட்டோம்னா தண்ணி தேங்கி நின்று ரூட் வந்து ராட் ஆயிரும். ஸோ ஆல்வேஸ் செக் பண்ணிக்கோங்க பாட்டில் வந்து ஹோல் இருக்கா அப்படின்ட்டு. நான் யூஸ் பண்ணுற போகிற காஸ்கோ பாட்டில் ஆல்ரெடி ட்ரைனேஜ் ஹோல் இருக்குது. ஸோ அதனால் அந்த பிரச்சனை இல்லை. ஸோ வாட்டர் பேலன்ஸை பர்ஃபெக்டாக பண்ணிடும். நான் என்ன சாயிலை யூஸ் பண்ணியிருக்கேன் அப்படின்னா ஆர்கானிக் பாட்டிங் மிக்ஸ். இதுவும் வந்து காஸ்ட்கோவில் தாங்க வாங்கியிருந்தேன். இந்த மாதிரி சாயிலை யூஸ் பண்ணும்போது நமக்கு தண்ணியெல்லாம் எதுவும் தேங்கி நிற்காது, அந்த ப்ராப்ளமும் வராது. ஸோ இந்த சாயில் கூடவே நான் கவு மேன்யூரை வந்து மிக்ஸ் பண்ணி நம்ம பாட்டில் போட போகிறேன். இந்த மாதிரி பண்ணலாம், இல்லைனா வந்து இன்னொரு மெத்தட்லையும் நம்ம பண்ணலாம். Fifty percent compost, thirty percent வந்து top soil, twenty percent cocopeat, அதுக்கப்புறம் பெஸ்ட் எதுவுமே வராமல் இருக்கிறதுக்கு நீம் பவுடர். இந்த மாதிரி ஒரு மிக்ஸை கூட நம்ம வந்து செடிக்கு போடலாம். நான் வந்து இதுக்கு முன்னாடி கருவேப்பிலை செடிக்கெல்லாம் வந்து இந்த மிக்ஸை தான் யூஸ் பண்ணியிருக்கேன். ஆர்கானிக் பாட்டிங் மிக்ஸும் அதுக்கப்புறமா கவு மேனூரையும் வந்து மிக்ஸ் பண்ணி வச்சுருவேன். இது வரைக்கும் நல்லா தான் வந்துட்டுருக்கு. அதனால நான் இதே தான் வந்து நான் முருங்கை செடிக்கு வந்து ட்ரை பண்ண போகிறேன். இந்த கவு மேனூரை வந்து த்ரீ மந்த்துக்கு ஒரு வாட்டி நம்ம பிளான்ட்டுக்கு வச்சோம் அப்படின்னா ரொம்ப செழுமையாக வருங்க. நான் இது வந்து என்னோடய எக்ஸ்பீரியன்ஸில் உங்களுக்கு சொல்கிறேன். நான் என்ன பண்ணியிருக்கேன்னா ஆல்ரெடி இந்த பெரிய பாட்டில் கார்டன் சாயிலை வந்து கொஞ்சம் போட்டு மிக்ஸ் பண்ணி வச்சுருக்கேன். இது ஆப்ஷனல் தான். என்கிட்ட ஆல்ரெடி நம்ம பிளான்ட் பெட்டுக்காக வாங்கினது இருந்தது, அதனால் நான் அதை யூஸ் பண்ணியிருக்கேன். அது இல்லாமலும் நம்மளால் யூஸ் பண்ணலாம். நம்மளோட முருங்கை செடியை எந்த அளவுக்கு பாட்டுக்கு உள்ளார வைக்க முடியுதோ அந்த அளவுக்கு வச்சிடுங்க. ஸ்டெம்மை வந்து ஸ்ட்ராங்காக வந்து வச்சுக்கும். ஸோ காற்றுலாம் அடிச்சுது அப்படின்னா அப்போ கீழே விழாமல் ஸ்டெம் வந்து ஸ்ட்ராங்காக நிற்கும். அடுத்தது நம்மக்கிட்ட இருக்க potting mix soil and cow மேன்யூரை அந்த பெரிய பாட்டில் போட்டு மிக்ஸ் பண்ணிகிட்டு இருக்கேன். அடுத்தது சாயில் எல்லாத்தையும் போட்டுட்டு முருங்கை மரத்தை தூக்கி பெரிய பாட்குள்ளே வச்சு பார்த்தா எனக்கு வந்து என்னமோ நிறைய சாயில் இருந்த மாதிரி இருந்தது. அதனால் வந்து திரும்பவும் போட்ட சாயில் எல்லாத்தையும் கொஞ்சம் கொஞ்சமாக எடுத்துட்டு அதுக்கப்புறமா வந்து திரும்பவும் முருங்கை மரத்தை வந்து உள்ளே வச்சுருக்கேன். இந்த முருங்கை மரத்துக்கு மட்டும் இல்லைங்க, நம்ம எந்த செடியை நியூ பாட்டில் சேஞ்ச் பண்ணாலுமே ஒன்றுக்கு ரெண்டு வாட்டி வந்து பாட் வச்சு செக் பண்ணி பார்த்துட்டு அதுக்கப்புறமா மற்ற சாயிலெல்லாம் போடுங்க. ஏன்னா நம்மளோட ஸ்டெம் வந்து எவ்வளோ ஸ்ட்ராங்காக மண்ணுக்குள்ளே போகுதோ நம்மளோட செடி வந்து அவ்வளோ ஸ்ட்ராங்காக இருக்கும். இப்போது அந்த முருங்கை மரத்தோட பாட்டை கொஞ்சம் பாருங்களேன், அதோட வேர் எல்லாமே வெளியில் வந்திருக்கு. ஸோ அது மட்டும் இல்லாமல் அந்த பாட்டை வந்து நம்ம கட் பண்ணி தான் அந்த முருங்கை மரத்தை எடுக்க முடியும் போல். செடி வந்து குட்டியாக இருக்குன்னா நம்ம பாட்டில் வந்து சைடில் இப்படி கொஞ்சம் கொஞ்சம் தட்டி வந்து செடியை மட்டும் நம்ம எடுக்க முடியும் பாட்டில் இருந்து. ஆனால் இது வந்து பார்த்திங்கன்னா நம்மளோட முருங்கை மரம் நல்லா ஹைட்டாக இருக்குது. நான் வந்து அதனால் அந்த ரிஸ்கெல்லாம் எடுக்க விரும்பலை. ஸோ இது கொஞ்சம் பழைய பாட்டு தானே, அதனால் நான் கட் பண்ணி தான் வந்து செடியை எடுக்க போகிறேன். எனக்கு இருந்த ஒரே கன்சர்ன் என்னென்னா மரத்தோட ரூட்டை வந்து எதுவுமே பண்ணக்கூடாது. ஸோ ரொம்ப பார்த்து பார்த்து தாங்க வந்து எல்லாத்தையுமே நான் செஞ்சேன். முருங்கை மரத்தை வந்து எதுவும் நம்ம பண்ணிடக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ முருங்கை மரத்தை வந்து பாட்டில் வச்சுட்டு ரூட்டை வந்து எந்த அஃபெக்டும் பண்ணாமல் சைடில் இருந்த மண்ணெல்லாம் வந்து லைட்டாக நான் கையாலேயே எடுத்து விட்டுட்டேன். அதுக்கப்புறமா நம்ம ஆல்ரெடி பாட்டில் போட்ட சாயிலை எடுத்து வச்சுருந்தோம்ல, அந்த சாயிலை அப்படியே எடுத்து போட்டுட்டு அது கூடவே வந்து கவ் மேன்யூரும் பாட்டிங் மிக்ஸ் சாயிலையும் போட்டு ஃபுல்லாக வந்து ஃபில் பண்ணிட்டேன். இப்போ பார்த்திங்கன்னா நம்ம முருங்கை மரத்துக்கு நியூ பாட்டில் சாயிலெலாம் மிக்ஸ் பண்ணி போட்டு ஃபில் பண்ணியாச்சு. லைட்டாக வந்து சாயிலை ப்ரெஸ் பண்ணி விடுங்க. ஏர் வந்து எதுவுமே உள்ளே போகாம அளவுக்கு நல்லா வந்து ப்ரெஸ் பண்ணி விட்டுடுங்க. ஜென்டலாக பண்ணுங்கள், ரொம்ப அழுத்திலாம் பண்ணிடாதீங்க. அடுத்தது பார்த்திங்கன்னா தண்ணி விட்டுட்டு த்ரீ டு ஃபோர் டேஸ்க்கு வந்து செமி ஷேடில் வந்து வச்சிடலாம். ரொம்ப வந்து அடிக்கிற வெயிலில் வச்சோன்னா அதுவே வந்து இப்போ தான் வந்து நியூ பாட்டுக்கு போயிருக்கு. ஸோ வந்து கொஞ்சம் வந்து ஷாக்கில் இருக்கும். அதனால் ரொம்ப அடிக்கிற வெயில் இல்லாமல் அந்த ஷேடில் வச்சோன்னா அதுக்கு வந்து கம்ஃபர்டபுளாக இருக்கும். கண்டிப்பாக வந்து டாப் சாயில் வந்து ட்ரை ஆனால் மட்டும்தான் வந்து அடுத்தது தண்ணி விடணும். நீங்கள் வந்து சும்மா சும்மா தண்ணி விட்டிங்கனாலும் அதுவும் வந்து நம்மளோட முருங்கை மரத்துக்கு நல்லது கிடையாது. டூ டு த்ரீ வீக்ஸ் எடுக்குங்க ஒரு நியூ லீஃப் வரத்துக்காக. ஸோ நம்ம ரீபாட் பண்ணதில் லீவ்ஸ் எல்லாமே வந்து எல்லோ கலரில் சேஞ்ச் ஆனால் பயப்பட வேணாம். அது வந்து இன்னொரு பாட்லேருந்து இன்னொரு பாட்டுக்கு போகும்போது கொஞ்சம் ஷாக் ஆயிரும். ஸோ அதனால் லீவ்ஸ் எல்லாம் கீழே விழும். அதெல்லாம் வந்து நார்மலான ஒரு விஷயந்தான், நீங்கள் பயப்பட வேண்டாம். நியூ ரூட் அதுக்கப்புறம் நியூ சாயில் கூட அட்ஜஸ்ட் பண்ணுறதுக்கு கொஞ்சம் டைம் எடுக்கும். யூஸ்வலாக நம்ம எந்த செடியை ரீபாட் பண்ணாலுமே வந்து ஒரு டூ வீக்ஸ்க்கு வந்து ரொம்ப சோர்ந்து போய் இல்லை லீவ்ஸ் எல்லாம் வந்து கொட்டி அந்த மாதிரி தான் ஆகும். பட் அது வந்து ரொம்ப நார்மலான ஒரு விஷயம். நம்ம வந்து ரீபாட் பண்ணதுனால நம்மளோட மரத்துலேயும் வந்து பார்த்திங்கன்னா லீவ்ஸ் எல்லாம் எல்லோ கலரில் ஆகி கீழே கொட்ட ஸ்டார்ட் ஆச்சு. ஸோ நான் என்ன பண்ணேன், அது வீணாக தானே போகும் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிற கீரையை எல்லாத்தையுமே வந்து எடுத்துக்கிட்டேன். எடுத்துகிட்டு வெறும் ஸ்டெம்மை தாங்க விட்டுருந்தேன். அடுத்து வந்து ஒரு டூ த்ரீ வீக்ஸில் பார்த்திங்கன்னா நியூ லீஃப் வந்ததுக்கப்புறம் I am so happy, நம்ம முருங்கை மரத்துக்கு வந்து நல்லா ரிப்போர்ட் பண்ணியிருக்கோம் அப்படின்ட்டு ஒரு ஹாப்பி மூமெண்ட் அது. நெக்ஸ்ட்டு ஒன் வீக்கில் வந்து நான் என்ன பண்ணேன்னா, அதில் நிறையா ஸ்டெம்ஸ் இருந்துச்சு. அதனால் ஒரு ஸ்டெம்மை வந்து அப்படியே கட் பண்ணி மண்ணுக்குள்ளே நட்டு வச்சேன். அது வந்து ஒரு த்ரீ வீக்ஸ்க்கு அப்புறமா இப்போ தான் குட்டி குட்டியாக நான் வந்து லீவ்ஸ் வந்திருக்கு. So I am so happy. இவ்வளோ பெரிய முருங்கை மரம் கிரவுண்டில் வச்சுருக்காங்க அப்படிங்கிறத பார்த்ததும் எனக்குள்ளே எக்கச்சக்கமான கொஷின்ஸ் ஓடிட்டுருக்குங்க. வின்டரில் எப்படி சர்வே ஆகும், ஸ்னோ வரும்போது அவங்க எப்படி அதை ஹேண்டில் பண்ணுறாங்க, என்ன ரூலெல்லாம் ஃபாலோ பண்ணுறாங்கன்னு சொல்லிட்டு இவ்வளோ கொஷினுக்கும் கண்டிப்பாக எனக்கு ஆன்சர் தெரியணும்னு டேரெக்டாக அவங்க வீட்டுக்கே நான் போயிட்டு எல்லா கொஷின்ஸும் கேட்டேன். அவங்களும் ஃபுல்லாக டீட்டெயிலாக எனக்கு ஷேர் பண்ணியிருக்காங்க. அவங்க உடன் ஃப்ரேமில் ஃபுல்லாக பில்ட் பண்ணியிருக்காங்க. ஸோ லைக் ஒரு ஸ்மால் க்ரீன் ஹவுஸ் ஸ்ட்ரக்சர் மாதிரி. அந்த ஃப்ரேம்க்கு மேலே கிளியர் பிளாஸ்டிக் ஷீட் இல்லைன்னா வந்து க்ரீன் ஹவுஸ் ஷீட்னு இருக்குது, அதை போட்டிருக்காங்க. இதெல்லாமே அமேசானில், ஹோம் டிப்போட்டில், லோஸில் அந்த மாதிரி எல்லா கடையிலுமே கிடைக்குது. இந்த மாதிரி டைப் ஷீட் போடும்போது சன்லைட் அப்சர்வ் பண்ணி டே டைமில் ஹீட் ஸ்டோர் பண்ணும் அண்ட் நைட் டைமில் அதை ரிலீஸ் பண்ணி பிளான்ட்டுக்கு வார்மாக கொடுக்கும். லைக் நேச்சுரல் ஹீட்டர் மாதிரி ஒர்க் பண்ணும். அதுக்கு மேலே அவங்க நான் எல்இடி பல்ப் யூஸ் பண்ணியிருக்காங்க. எல்இடி இல்லை, because L E D heat கொடுக்காது, அதனால நான் எல்இடி பல்ப் யூஸ் பண்ணியிருக்காங்க. நைட்டில் இன்சைட் டெம்பரேச்சர் லைட்டாக வந்து வார்மாக மெயின்டைன் பண்ணுறதுக்காக. வின்டர் ஸ்டார்ட் ஆகிறதுக்கு முன்னாடி அவங்க ட்ரீயை வந்து ஃபுல்லாக ப்ரூன் பண்ணிட்டாங்க. க்ரீன் ஹவுஸ்க்குள்ளே ஃபிட் ஆகுற அளவுக்கு அந்த ஸ்டெம்மை மட்டும் விட்டுட்டு அந்த லீவ்ஸை ஃபுல்லாகவே வந்து கட் பண்ணி எடுத்துட்டாங்க. இந்த ட்ரீ ஒரு த்ரீ இயர்ஸ் ஓல்டு முருங்கை மரம்னு சொன்னால் நம்பவே முடியல. Because இது கிரவுண்டில் இருக்கிறதுனால இவ்வளோ பெரிய வளர்ச்சியை கொடுத்துருக்கு. இதுவே நம்ம பாட்டில் வச்சுருந்தா இவ்வளோ க்ரோத் கிடச்சிருக்குமான்னு கேட்டால் கண்டிப்பாக கிடைக்காதுங்க. இது மட்டும் இல்லை, இன்சைடில் வந்து அவங்க என்னென்னலாம் வச்சுருக்காங்கன்னா பப்பாயா, கோவா, சீத்தாப்பழம் அந்த மாதிரி நிறைய ட்ராபிக்கல் பிளான்ட்ஸ் வந்து அந்த இடத்துல வச்சுருக்காங்க. எல்லாமே வந்து காய் காய்ச்சி தொங்கிட்டு இருக்கு. இது எல்லாமே ஒரு உட்டன் ஃப்ரேம் ஹவுஸ்க்குள்ளே ப்ரொடெக்டடாக இருக்குது. ஸோ டே டைமில் சன்லைட் அப்சர்வ் பண்ணும், நைட்டில் பிளாஸ்டிக் கவர் ஹீட் ரிட்டைன் பண்ணும். ஸோ வின்டர் முடிஞ்சதும் சம்மர் ஸ்டார்ட் ஆகும்போது அவங்க ஃபுல் ஷீட்டையும் ரிமூவ் பண்ணிடுவாங்களாம். ட்ரீ வந்து திரும்பவும் அந்த அளவுக்கு இவ்வளோ பெருசாக வளர்ந்து முருங்கைக்காய் வந்து ஈல்டு வந்து அவ்வளோ கொடுக்குமாங்க. ஹானஸ்ட்லி நான் ரொம்பவே இன்ஸ்பயர்ட் ஆகிட்டேன். நார்த் கரோலைனா வெதருக்கு நம்ம ஊரில் எப்படி முருங்கை மரம் இருக்கோ அந்த அளவுக்கு அவங்க வளர்த்து வச்சுருக்காங்க. ஸோ ரொம்ப வந்து பார்க்கறதுக்கு அவ்வளோ ஆச்சரியமாக இருந்தது. இது வந்து ஒரு குட் ஆப்ஷன் மாதிரி எனக்கு தோணுச்சு. ஏன்னா நம்ம வின்டரில் வந்து எல்லா செடியும் தூக்கி வீட்டுக்குள்ளே வச்சுட்டு அதுக்கப்புறம் சம்மர் வந்ததுக்கப்புறம் எல்லா பிளான்ட்டையும் தூக்கி வெளியில் வைக்கிறது ரொம்ப கஷ்டமான வேலை. ஏன்னா அதை நான் பண்ணிகிட்ருக்கேன். இந்த மாதிரி க்ரீன் ஹவுஸ் ஃப்ரேம் வந்து பேக்யார்டில் பண்ணிவிட்டு நம்ம எப்போவுமே ஒரே இடத்துல செடியை வச்சு கிரவுண்டில் வச்சோன்னா இன்னும் நமக்கு நிறைய ஈல்டு கொடுக்கும், நல்லா பெருசாக ஹெல்த்தியாக வளரும். இந்த ஆப்ஷன் வந்து பெட்டர் ஆப்ஷன். இதில் என்ன ஒன் இதில் ஒன்றே ஒன்று என்னென்னா, சில ஹெச்ஓஏல வந்து இந்த க்ரீன் ஹவுஸ் பில்ட் பண்ணுறதுக்கு வந்து அப்ரூவல் கொடுக்க மாட்டாங்க. எங்களோட ஹெச்ஓஏல ரூலில் வந்து க்ரீன் ஹவுஸே வைக்கக்கூடாது அப்படின்ட்டு ஒரு ரூல் இருக்குது. பட் உங்களுக்கு வந்து இந்த மாதிரி ரூல் இல்லைன்னா கண்டிப்பாக நீங்கள் இந்த ஆப்ஷனை ட்ரை பண்ணலாம். பெஸ்ட் ஆப்ஷன்னு நான் சொல்லுவேன்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கும் ஷேர் பண்ணுங்கள். ஏதாவது கொஷின்ஸ் இருந்ததுன்னா கமெண்ட்டில் கேளுங்க. கண்டிப்பாக நான் உங்களுக்கு ரிப்ளை பண்ணுறேன். Thank you for வாட்சிங். Bye bye.